Engalnilam உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். Vavuniya பாரதிபுரம் 50 வீட்டு திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 1/4 ஏக்கர் காணி வந்து ஒரு வீட்டோட வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணொலியை முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தந்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து 1/4 ஏக்கர் காணி வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்து ரூம் உண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஹோலாக இருக்குது. இங்கால உள்ளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்காலையும் வந்து ஒரு ஹோல் ஒன்று இருக்குது. இங்கால ஒரு ரூம் ஒன்று இருக்குது பாருங்கள். இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து ஒரு ரூம் ஒன்று இருக்குது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சன் இருக்குது பாருங்க. இந்த பக்கம் ஒரு சின்ன ஹோல் மாதிரி இருக்குது. அங்கால ஒரு ரூம் ஒன்று இருக்குது. இதுவும் ஒரு ரூம் உண்டு. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 4 ரூம் இருக்குது. மற்றபடி ஹோல் வந்து சின்ன ஹோல் ரெண்டு இருக்குது, ஒரு பெரிய ஹோல் ஒன்று இருக்குது. இந்த இப்படியே வந்தோம்னா இது டாய்லெட் இருக்குது. பைப் லைன் எல்லாம் மேலே வந்து செய்திருக்காங்க. வீட்டுக்குரிய பைப் லைன் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கட்டு கிணறும் ஒன்று இருக்குது. நல்ல தண்ணியோடு இருக்குது பாருங்க. அக்கம் பக்கத்துல எல்லாம் நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க. காய்க்கக்கூடிய தென்னை மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 5 தென்னை மரம் இருக்குது. அதே மாதிரி ஒரு புலா மரம் ஒன்று இருக்குது. அம்பர்லங்கா மரம் ஒன்று நிற்கிது பாருங்க. சாரி, 2 புலா மரம் நிற்கிது. காணிக்கு முன்னுக்கு 2-3 தேக்கு மரம் நிற்கிது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய மாமரம் ஒன்று நிற்கிது பாருங்க.
இந்த காணியினுடைய விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 65 லட்சம் ரூபா சொல்கிறார் இந்த காணியினுடைய உரிமையாளர். ஆனால் வந்து இது பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலை தான். நான் இதில் என்னுடைய நம்பர் உங்களுக்கு தரேன். எனக்கு வந்து நீங்கள் அழைப்பு ஏற்படுத்துங்க. நாங்கள் வந்து கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இதே மாதிரி உங்கள்கிட்டையும் வந்து காணிகள் வீடுகள் வந்து விற்பனைக்கு இருக்குன்னு சொன்னால் நீங்கள் வந்து என்னைய தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய காணிகளையும் வந்து நான் விற்பனை செய்து தருவதற்கு தயாராக இருக்கிறேன். முக்கியமாக மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.